ராசினியர்களுக்கு வணக்கம். நிகழ்ந்து கொண்டிருக்கும் மே மாதம் 19ஆம் தேதி முதல் 26ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. குறிப்பாக துலாம் ராசினியர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆசை வார்த்தை இல்லாத உண்மை நிலை இதுதாங்க. அந்த வகையில என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்தில் சூரியனும் புதனும், மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், சிம்மத்தில் கேதுவும், கும்பராசியில் ராகுவும், சனி பகவானும், மீனத்தில் சுக்கிரனும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் அஷ்டமத்தில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்கு மாறி உங்களுடைய ராசியை பார்ப்பது சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வேறு சில கிரக நிலைகள் சாதகம் இல்லாமல் இருந்தாலும் குருவினுடைய ஸ்தான பலத்தாலும் பார்வை பலத்தாலும் துன்பங்கள் வந்தாலும் கூட சமாளித்து விடலாங்க. தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் அமைஞ்சிருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. நண்பர்களோடும் உறவினர்களோடும் ஏற்பட்ட மனத்தாங்கல்கள் மாற இருக்குது. பிள்ளைகளுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. வேலை கிடைக்குமா கிடைக்காதா என்று இருந்த துலாம் ராசினியர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. சுபகாரிய முயற்சிகள் பலன் தரும் விதத்தில் அமைய இருக்குதுங்க. அதே போல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு கௌரவமும் பொறுப்புகளும் உபரி வருமானமும் வரும் வழி கிடைக்க இருக்குதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிகழக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கவனிக்க வேண்டியது, அஷ்டமத்தில் சூரியனும் புதனும் ஒன்றாக கூடியிருக்கிறார்கள். அது சாதகமான அமைப்பு இல்லைங்க. இதனால் அரசாங்க பிரச்சனைகள் வரலாம் அல்லது நீங்கள் எதிர்பார்த்த அரசாங்க விஷயங்கள் நிராகரிக்கப்படலாங்க அல்லது தாமதமானாலும் தாமதமாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்தது. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல மருத்துவ செலவுகள் அதிகரிக்குங்க. யோசிக்காமல் செய்த ஒரு காரியம் மிகப்பெரிய பின்னடைவை தரும். கவனமாக இருப்பது மிக மிக நல்லதுங்க. பிறரை நம்பி வார்த்தைகளையும் விட வேண்டாங்க, வாக்குறுதியையும் தர வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எதிர்பாராத முன்னேற்றங்களும் இந்த வாரத்தில் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. உங்களுடைய ராசிக்கு நாதனாகிய சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. அதற்கு மாறாக மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் சிறந்த சுபபலத்துடன் நிலை கொண்டுள்ளதோடு உங்களுடைய ஜென்ம ராசியையும் பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பார்ப்பது சிறந்த யோக பலன்களை குறிக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பா துலாம் ராசினியர்களுக்கு குரு பார்வை கோடு தோஷத்தை போக்கும் என்பது ஆன்றோர்களுடைய வாக்காக அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. திருமணமான பெண்மணிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்குதுங்க. ஒரு சிலருக்கு வசதியான வீட்டிற்கு மாற்றமும் ஏற்பட இருக்குது. பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதால் செல்வதற்கரிய தீர்த்த தல யாத்திரை ஒன்று கிடைப்பதற்கும் நல்ல வாய்ப்புள்ளத கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இந்த வாரத்துல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமாகி கும்ப ராசியில் இணைந்துள்ள சனி பகவான் மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பது பிரபல யோகங்கள்ல ஒன்று என்று கூறுகிறதுங்க ஜோதிடக்கலை. பலருக்கு பதவி உயர்வு கிடைக்க இருக்கு. சிலருக்கு ஊதிய உயர்வையும் நீங்கள் தற்போது தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. வெளிநாடு சென்று வேலை பார்த்து பணம் ஈட்ட வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஏற்கனவே வெளிநாடுகளில் வேலை பார்த்து வரும் துலாம் ராசியினருக்கு வெளிநாடுகளில் நிரந்தர குடியுரிமை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. அதே போல காரணமே இல்லாமல் இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில்துறைக்கு அதிக அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானமாகிய கும்பராசியில் சஞ்சரிப்பது சிறந்த தொழில் மேன்மையையும் அபிவிருத்தியையும் லாபத்தையும் குறிக்குதுங்க. சந்தை நிலவரம் சாதகமாக அமையுங்க. போட்டிகள் அனைத்திலும் முறியடித்து லாபம் பெறும் திறமையை இவ்விரு கிரகங்களும் அளித்தருள்கிறார். புதிய விற்பனை கிளைகளை திறப்பதற்கு ஏற்ற ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல நிதி நிறுவனங்கள் ஒத்துழைப்பு கிடைக்குங்க. புதிய முதலீடுகள்ல நீங்கள் தாராளமாக துணிந்து இறங்கலாங்க. இருந்தாலும் அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதையே கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையை தனது அதிகாரத்தில் கொண்டுள்ள சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. ஆனால் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால புதிய வாய்ப்புகள் இல்லம் தேடி வருங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதே போல துலாம் ராசினியர்கள் அரசியல் துறையில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டம் முழுவதுமே அரசியல் துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் சுபபலம் பெற்று சாதகமாக வலம் வருதுங்க. அரசியல் தொடர்புகள் உற்சாகத்தை அளிக்குங்க. கட்சி தலைவர்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்திருக்காங்க. கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஆதரவு பெருகுங்க. ஒரு சிலருக்கு கட்சி மாற்றமும் ஏற்படக்கூடும் என்பதை கிரக நிலைகள் குறிப்பிட்டு காட்டுது. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு இந்த வாரத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த தருணங்களை படிப்பில் ஆர்வம் அதிகரிக்குங்க, நினைவாற்றல் அதிகரிக்குங்க, கிரகிப்பு திறன் ஓங்கும். வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான பூர்வாங்க முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் வழிகாட்டுதல்களும் எளிதில் உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிகாரம் பெற்றுள்ள கிரகங்கள் ஓரளவே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதால தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. அதிக வெயிலாம் தண்ணீர் வரத்து சற்று பாதிக்கப்பட்டாலும் பயிர்கள் பாதிக்கப்படும் அளவிற்கு பற்றாக்குறை ஏற்படாது என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்து எதிர்பார்ப்பை விட விளைச்சல் சிறிது அதிகமாகவே தாங்க இருக்கும். அதனால் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்க. பெண்மணிகளை பொறுத்தவரை குரு சுக்கிரன் ஆகிய இருவருமே மிகவும் அனுகூலமாக இருப்பதால குறிப்பாக ராசிக்கு புதரஸ்தானமாகிய கும்பராசிக்கு குருவினுடைய சுப பார்வை ஏற்படுவதால் திருமணமான பெண்மணிகளுக்கு கருத்தரிக்க ஏற்ற ஒரு காலகட்டமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. இதனால துலாம் ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனி மற்றும் ராகுவிற்கு பரிகாரம் செய்வது மிகவும் அவசியங்க. ஏழை ஒருவருக்கு சனிக்கிழமைகள்ல எள் கலந்த உணவு அளிப்பது எண்ணற்ற நன்மைகளை ஏற்படுத்தும்.